Hi friends, welcome to my channel. இந்த மாதிரி சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இவங்க பேர் கங்கா. இப்போதைக்கு தன்னுடைய அத்தை வீட்டில் தான் வளர்ந்துக்கிட்டு வராங்க. இவங்க சின்ன வயசாக இருக்கும்போதே தன்னுடைய மாமா தான் இவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து இது வரைக்குமே வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போதைக்கு நம்ம கங்காவுக்கு வயசு 19 ஆகுது. பார்க்க ரொம்பவே முகலட்சணமாக இருக்கிற இவங்க பார்க்க கலராகவும் இருப்பாங்க. இதனால் இவங்க அத்தைக்கு இவங்கள துளியும் பிடிக்காது. இவங்களுக்கு இவங்க அத்தைக்கு 2 பொண்ணுங்க இருக்கிறாங்க. அவங்க கொஞ்சம் பார்க்கறதுக்கு சுமாராக தான் இருப்பாங்க. இதனால் தன் பிள்ளைகளை விட கங்கா ரொம்பவே அழகாக இருக்கான்னு அவங்களுக்கு கொஞ்சம் மனசில் ஈகோ இருந்துக்கிட்டே இருக்கும். தன்னுடைய சொந்தக்காரங்கள் யாராச்சும் வந்துட்டா நம்ம கங்காவை நீ வந்து ஹாலுக்கே வரக்கூடாது, கிச்சன்லேயே இருக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு உத்தரவிட்டுட்டு போவாங்க. அப்படி இருக்கிறப்ப நம்ம கங்காவும் இது வரைக்குமே நரக வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. தன்னுடைய அத்தையோட மகள்களை பொண்ணு பார்க்க வந்திருக்கிறாங்க. இதனால தன்னுடைய அத்தை கங்காவை நீ வந்து வீட்டுக்கு ஹாலுக்கு வரவே கூடாது, நீ உன்னுடைய வேலை கிச்சனில் சமைச்சிட்டு அங்கேயே இருக்கிற வேலை மட்டும்தான், நீ வந்து எங்கள் சொந்தக்காரங்க முன்னாடி வந்துட்டீன்னா என்னுடைய பெண்ணை பிடிக்கலன்றுவாங்க, இதான் உனக்கு கடைசி அண்டு லாஸ்ட் வார்னிங், நான் சொன்னது புரிஞ்சதில்ல அப்படின்னு சொல்லிட்டு கங்காவோட அத்தை கங்காகிட்ட சொல்லிட்டு அவங்களும் போகிறாங்க. வர வேண்டிய சொந்தக்காரங்களும் வந்து முடிச்சிடுறாங்க. வந்து தன்னுடைய மகளை கூட்டிட்டு வந்து பெண்ணா நிப்பாட்டுறாங்க. அவங்களும் காஃபி கொடுத்து பேசி முடிவும் பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம கங்கா சமைச்சு முடிச்சதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு பரிமாறணும். அப்படி இருக்கிறப்ப அங்கே ஹால்லேருந்து ஒரு சவுண்டு, சமைச்சதெல்லாம் எடுத்துருவா கங்கான்னு சொல்லி. இதனால் அவங்களும் சமைச்ச சாப்பாடு எல்லாத்தையுமே ஹாலுக்கு எடுத்துகிட்டு போய் வைக்கிறாங்க. அங்கே வந்திருக்க சொந்தக்காரங்க எல்லாமே நம்ம கங்காவை தான் பார்க்குறாங்க. ஏன்னா இவங்க என்னதான் பழைய ட்ரெஸ்ஸு போட்டிருந்தாலும் கூட பார்க்க ரொம்பவே அழகாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய மிச்ச மீதி ட்ரெஸ்ஸுங்களை தான் நம்ம கங்காவுக்கு கொடுப்பாங்க. கங்காவும் ஒரு 7வது வரைக்கும் தான் படிச்சிருக்கிறாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் படிக்கல. ஆனால் இவங்க அத்தை நம்ம கங்காவை படிக்க விடலை. ஏன்னா வீட்டு வேலைகள் எல்லாத்தையுமே கங்காவோட தலையில கட்டிட்டாங்க. மற்றபடி தன்னுடைய பிள்ளைங்க நல்லா படிக்கணும், இவ படித்தா என்ன படிக்காட்டி என்ன, வீட்டு வேலைகள் செய்கிற உனக்கு நான் என்ன படிக்க வைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வீட்டு வேலைகளை அளவுக்கு அதிகமாக வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. கங்காவால் வீட்டு வேலைகள் செய்ய முடிஞ்சதே ஒழிஞ்சு படிப்புலேயும் ரொம்ப அக்கறையாக தான் இருந்தாங்க. இருந்தாலும் தேர்வில் எல்லாத்துலேயுமே தோல்வி அடைஞ்சிட்டாங்க. ஆனால் இவங்க அத்தையை பொறுத்த வரைக்கும் இதான் சாக்குன்னு நம்ம கங்காவுடைய படிப்பையே ஃபுல்லாக நிறுத்திட்டாங்க. ஏன்னா நீ என்ன படித்து என்ன பண்ண போகிற, நீ வீட்டிலே இருன்னு சொல்லி நிறுத்திட்டாங்க. அதனால கங்கா இவ்வளோ நாளாக தன்னுடைய அத்தை வீட்டிலே தான் வீட்டு வேலைகள் செஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு பணிவிடை எல்லாம் செஞ்சுக்கிட்டு அவங்களுடைய வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம கங்கா அன்னைக்கு தான் அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் போட்டு முடித்த பிறகு தன்னுடைய மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க அந்த பொண்ணு எங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த பொண்ணு வேண்டான்னு சொல்லவும் கங்கா மேலே அவ்வளோ கோடி ஆத்திரம். ஏன்னா தன்னுடைய அத்தை தான் பிள்ளைங்களை விட அவள் அழகாக இருக்கிறதுனால தான் தான் பிள்ளைங்களை வேண்டான்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கங்காவை அவங்க போன பிறகு ஒரு பெரம்பை எடுத்து அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. கங்காவையும் அடித்து முடித்த பிறகு கங்கா ஒரு ஓரத்தில் அழுது கொண்டுட்டு உக்காந்துருக்குறாங்க. அப்போ தான் இவங்களும் தன்னுடைய வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேம்மா, நீ மட்டும் அன்னைக்கு இருந்திருந்தீன்னா நான் இந்த நிலைமைக்கு வர வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அழுது புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம கங்காவை பொறுத்த வரைக்கும் அவங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போதே அவங்களுடைய அம்மா அப்பா தன் பிள்ளைக்காக பிறந்தநாள் ட்ரெஸ்ஸு எடுக்கணும்னு சொல்லிட்டு போனவங்க பைக்கில் தான் போனாங்க. ஆனால் ஆக்சிடெண்ட் ஆகி அந்த பைக்கு கவிழ்ந்து ரெண்டு பேருமே சம்பவ இடத்துல உயிரிழந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்காவுக்கு ஆறுதல்னு சொல்லிட்டு யாருமே கிடையாது, தன்னுடைய தாய் மாமா தான். ஏன்னா அவங்களுடைய அம்மாவுக்கு ஒரு அண்ணன் இருக்கிறாங்க. அவங்க தான் நம்ம கங்காவை எடுத்து வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் அவங்க அத்தை வந்து எதுக்கு இவளை இங்கே கூட்டிகிட்டு வந்த, தனக்கே ரெண்டு பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்கல்ல, அப்படி இருக்கிறப்ப இவளை கூட்டிகிட்டு வந்து யார் பார்த்துக்கிறது, இருக்கிற சுமைகள் பத்தாதுன்னு நீ வேறையா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கணவரை திட்டவும் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அவர் எனக்கு காரணம் இல்லாமல் இதை நான் பண்ண மாட்டேன், நீ அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு நான் என்ன அப்படி முட்டாளா அப்படின்னு அவரும் சொல்லுவார். ஒரு கட்டத்தில் அவங்களும் எனக்கு எதுவும் தெரியாமல் இல்லடி, நீ ஃபஸ்ட்டு கம்முன்னு இரு, நான் வந்து காரணம் இல்லாமல் எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்காவை நீ போம்மா வீட்டுள்ளுக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தன்னுடைய மனைவியை கூப்பிட்டு, உனக்கு புரியுதா, அவளுக்கு நிலம் இருக்குது கொஞ்சம், அது மட்டும் இல்லாமல் வீடும் இருக்குது, வீட்டை வாடகைக்கு விட்டோம்னா மாதம் மாதம் கொஞ்சம் நம்மளுக்கு ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் நிலத்தையும் குத்தகைக்கு விட்டோம்னா அதுலேயும் கொஞ்சம் அமௌண்ட்டு கிடைக்கும், இவளை எங்கிட்டாச்சும் போய் விட்டுடுங்கிறியே, நம்ம எங்கே போய் விட்டால் இந்த இதெல்லாம் யார் பார்த்துக்குவா, நம்மளுக்கு வந்து சேராது, பரவாயில்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் உடனே அவங்க இல்லை இல்லை பரவாயில்லைங்க நம்மளே பார்த்துக்கலாம் அப்படின்றவாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம கங்காவை ரொம்பவே துன்புறுத்தி சின்ன வயசில் அவங்க அம்மா அம்மான்னு அழும்போது கூட அதட்டி மிரட்டி தான் அவங்கள தூங்க வைப்பாங்க. அப்படி இப்படின்னு இத்தனை வருஷம் சாப்பாடு போட்டும் நம்ம கங்காவை வளர்க்க ஆரம்பித்து ஒவ்வொரு நாளும் நரக வேதனையில் தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா கங்காவை கூட்டிக்கிட்டு அவங்க வந்து கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. ஏன்னா இவளை பொறுத்த வரைக்கும் எங்கிட்டு கூட்டிகிட்டு போனாலுமே பை சுமைகளை கங்கா தலையிலேயே கட்டிடுவாங்க. ஏன்னா கங்கா தான் இதுக்கு சிறந்த ஆளுன்னு சொல்லிட்டு குடும்பமே ஜாலியாக கையை வீசிக்கிட்டு நடந்துட்டு போகிறப்ப நம்ம கங்காவோட தலையிலேயே எல்லா பைகளுமே விழுந்துரும். ஏன்னா அவங்க தான் சுமைகளை சுமக்கிற சுமந்தாங்கி. அப்படி இருக்கிறப்ப நம்ம கங்காவோட வாழ்க்கையில இது வரைக்கும் அவங்க படுத்தின கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்கணும்னு கடவுள்கிட்ட நம்ம கங்கா வேண்டிக்கிட்டு வராங்க. கடவுளே, எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையாதா? அப்படி இருக்கிறப்ப எனக்கு எதுக்கு இவ்வளோ சித்திரவதை கொடுக்குற? அதுக்கு என்னையும் எங்கள் அம்மாவோட அழைச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்காவும் கோயிலே உட்காந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வீடு திரும்புறப்ப பார்த்தீங்கன்னா கங்காவுக்கு ஒரு கார் வந்து உரசிடுது. அதனால கங்கா அந்த இடத்துலயே மயங்கி விழுந்துடுறாங்க. ஒரு கட்டத்துல கங்காவோட அத்தை இவ மயங்கி விழுந்தது, ஐயோ கடவுளே நம்மளுக்கு இதோட தொல்லை முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டாங்க. ஏற்கனவே அந்த கார்ல இருக்கிறவர் இறங்கி வந்து இந்த பொண்ணு மயங்கி விழுந்ததை பார்த்துட்டு, நீங்க கூட வாங்க, நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறேன், இவங்கள போய் பார்க்கலான்னு சொன்னதுக்கு, இல்லை இல்லை அவ யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த இடத்த விட்டு காலி பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வருண் தான் அவரை அவங்கள தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் விடுறாங்க. அங்கே போய் இவங்க கண் விழிச்சு பார்க்குறப்ப யாருமே பக்கத்தில் இருக்க மாட்டாங்க. அங்கே இருக்கிற செவிலியர்கள் தான் அவங்கள்ட்ட கூப்பிட்டு, எனக்கு என்ன ஆச்சு, ஒரு கார் வந்து மோதினது தான் ஞாபகம் இருக்குது, எங்கள் அத்தை எங்கே அப்படின்னு கேட்குறப்ப, உன்னை கூட்டிகிட்டு வந்தவங்க யாருமே கிடையாது, ஒருத்தர் மட்டும்தான் வந்து உங்களை அட்மிட் பண்ணிட்டு போனார், அவரும் ஒர்க்குக்கோசரமாக போயிருக்கிறாரு, காலையில் வந்துருவேன்னு சொல்லியிருக்காரு, நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்காவும் தன்னுடைய அத்தையும் மாமாவும் நம்மளை பார்க்க வருவாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது வரைக்குமே வரல. அடுத்த நாள் விடிஞ்ச பிறகும் பார்த்தீங்கன்னா வருவாங்கன்னு தினம் அந்த வாசலையே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கங்காவுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மனசுக்குள்ள பயம் இருந்துக்கிட்டே இருக்கு. ஏன்னா நம்மளை வந்து விட்டுட்டு போயிட்டாங்கன்னா நம்ம எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுக்கு வேற ஆளும் கிடையாது. நம்ம வருண் அடுத்த நாள் காலையில் ஹாஸ்பிட்டலுக்கு வராரு. வந்து எப்படி இருக்க, நல்லா இருக்கியான்னு கேட்குறாரு. நல்லா இருக்கேன், நீங்கள் யார் அப்படிங்கிறப்ப தான் நான் தான் உன்னை ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு வந்து அட்மிட் பண்ணேன் அப்படின்னு சொல்லுவார். உடனே எங்கள் அத்தை எங்கே அப்படின்னு கேட்பாங்க. அவங்களாம் எனக்கு தெரியாது, அவ யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு அவங்களும் போயிட்டாங்க. வேற வழி இல்லை, நான் தான் உன்னை கூட்டிகிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்தேன் அப்படின்னு நம்ம வருண் சொல்லிடுவார்.
அதுக்கப்புறம் உங்களுடைய வீட்டு அட்ரஸை நான் வாங்கி வச்சிருக்கிறேன், நான் கொண்டு போய் உங்கள் வீட்டில் விட்டுறேன் அப்படின்னு நம்ம வருண் சொல்கிறாரு. கங்காவும் நம்மளை தேடியே வரல, நம்ம போனால் மட்டும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலையே, ஒரு கட்டத்தில் இப்பயும் நம்மளுக்கு அடிதான் விழுமோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுக்கு மனசுக்குள்ள ஒரே பதட்டமாக இருக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் நம்ம வருண் டிஸ்சார்ஜ் பண்ணி கங்காவை கூட்டிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போன பிறகு வருணை பார்த்துட்டு, நீ யார் தம்பி கங்காவை கூட்டிகிட்டு வந்திருக்கிற? ரெண்டு பேரும் இழுத்துட்டு ஓடிட்டீங்க தானே, இப்போ எதுக்கு எங்கள் வீட்டை தேடி வந்திருக்கீங்கன்னு சொல்லி ஒரு அவதூறான பேச்சை பேச ஆரம்பிக்கிறாங்க. இதனால் கங்காவுக்கும் சாக்கா ஆகுறாங்க. ஏன்னா இவங்க ஏற்கனவே ஆல்ரெடி வீட்டை விட்டு கிளப்பணும்னு தான் முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப இதான் சாக்குன்னு அவங்களும் பேச விடாமல் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நீ வந்து இந்த பையனோட ஓடி போயிட்டல்ல, அப்படி இருக்கிறப்ப எதுக்கு இப்போ மட்டும் வந்த, உன்னை நாங்கள் இதுக்கப்புறமும் ஏற்றுக்குவோம்னு நினச்சியா அப்படின்னு அவங்க அத்தை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க என்னதான் அந்த வருணும் கங்காவும் உண்மையை சொல்ல வந்தாலும் அவங்க வந்து கேட்குற மனநிலையில இல்லை. அப்படி இருக்கிறப்ப அவங்க மாமாவும் ஓடுகாலி முண்டை, நீ இவனோட ஓடி போயிட்டு இப்போ எதுக்கு என் வீட்டு குடும்ப மானத்தையே வாங்கிட்டு இப்போ எதுக்கு வந்து இருக்கிற கொஞ்ச நஞ்ச மானத்தையும் வாங்கிட்டு போலான்னு இருக்கிறியா? இந்த வீட்லேயும் இந்த ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்களே, ஏதாச்சும் ஒரு கெட்ட பேர் இருக்கா அப்படின்னு சொல்லி திட்டவும் ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போயிரு, தயவு செஞ்சு இங்கே நிற்காத அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுடைய மாமா அவங்க ரெண்டு பேர்த்தையும் அடிச்சு துரத்திடுவாங்க. அதுக்கப்புறம் கங்காவுக்கு எங்கே போகணும்னே தெரியல. ஒரு கட்டத்தில் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் தடுமாறிட்டு நிற்கிறப்ப வருண் வந்து, நீங்கள் வாங்க எங்கள் வீட்டுக்கு போகலாம், எங்கள் வீட்லேயும் எனக்கு அம்மா அப்பான்னு சொல்லிட்டு யாருமே கிடையாது, அவங்களும் தனித்தனியாக வாழ ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்களும் என்னை வந்து என்னோட பாட்டிகிட்ட விட்டுட்டு அவங்க ரெண்டும் அவங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமாக வாழ்கிறாங்க, இப்போதைக்கு நானும் ஒரு அனாதை தான், எங்கள் வீட்டுக்கு வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வருண்னு கேட்பாரு. ஒரு கட்டத்தில் நம்ம கங்காவும் சரி பரவாயில்ல, நம்மளுக்கு எங்கே போகிறதுன்னு தெரியல, அப்படி இருக்கிறப்ப இவர் வீட்டுக்கே போகலான்னு சொல்லிட்டு நம்ம கங்காவும் அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே ஒரு வயசான பாட்டி தான் இருக்கிறாங்க. அவங்க தன்னுடைய பேரனை நல்ல முறையில் பார்த்துக்கிறாங்க. இப்போதைக்கு அவங்க வீடு சின்ன வீடு தான், ஆனால் அந்த வீட்டில் என்னென்ன பொருட்கள் இருக்குமோ எல்லா பொருட்களும் இருக்கும். ஏன்னா இப்போ வருண் தான் நல்லாவே சம்பாரித்து வீட்டில் இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையுமே வாங்கி போட்டு தன்னுடைய பாட்டியவும் உட்கார வச்சு சாப்பாடு போட்டுட்டு இருக்கிறாரு.
அந்த பாட்டி வருண் இது யாருப்பா அப்படின்னு கேட்பாங்க. இதான் பாட்டி கங்கா. இந்த பொண்ணுக்கு யாருமே கிடையாது. வர வழியில் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அவங்களுக்கு கூட இருந்த சொந்தக்காரவங்க அவங்க அத்தையும் கைவிட்டுட்டாங்க. இப்போதைக்கு இந்த பொண்ணுக்கு ஆள் கிடையாத பாட்டி, நம்ம வீட்டிலே இருக்கட்டுமான்னு கேட்குறாங்க. அவங்க பாட்டியும் சரிப்பா இதில் என்ன இருக்குது, இருங்க பரவாயில்ல அப்படின்றவாங்க. பாட்டியோட தான் அந்த கங்காவும் தினம் தினம் தூங்குவாங்க. அவங்களுடைய எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்கிட்டு அவங்க வீட்டில் உள்ள எல்லா வேலைகளையுமே செஞ்சுக்கிட்டு தினம் தினம் பாட்டியோட டைம் போகிறதே தெரியாத அளவுக்கு பாட்டியோட ரொம்பவே சந்தோஷமாக நம்ம கங்கா பேச்சு பழக்க வழக்கம்னு சொல்லிட்டு எல்லாமே நல்ல முறையில் தான் இருந்துகிட்டு இருக்கு. அப்படி இப்படின்னு ஒரு 2 வாரம் ஆகுது. நம்ம வருணும் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போய் மறுபடியும் கை நிறைய சம்பளம் வாங்கிட்டு வந்துட்டாரு. அப்போதான் பாட்டி சொல்கிறாங்க, நான் வந்து உனக்கு பொண்ணு தேடிட்டே இருந்தேன், இந்த பொண்ணு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, நீ வந்து இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்பாங்க. உடனே வருணும் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சொன்னால் சரியாக இருக்கும் பாட்டி, நான் வந்து ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதனால் கங்காவுக்கும் கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா பார்த்த உடனே அடுத்த செகண்டே பிடிச்சிருக்குன்ட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு உடனே வருண், உங்களை பார்த்த அன்னைக்கே எனக்கு பிடிச்சிருந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் போய் வெளியே சொல்ல முடியுமா, ஏதோ பார்த்தோமா சைட் அடிச்சோமா அப்படின்ட்டுல போகணும் அப்படின்னு நம்ம வருண் சொல்லுவார். சரி எனக்கும் பிடிச்சிருக்கு. 2 பேர்த்துக்கும் பாட்டியின் முன்னிலையில் வச்சு கல்யாணமும் நடத்தி முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க 2 பேரும் அவங்களுடைய வாழ்க்கையை நல்ல முறையில் நடத்த ஆரம்பிக்கிறாங்க. இவரும் வேலைக்கு போயிட்டு தன்னுடைய பாட்டியை நல்ல முறையில் கங்காவும் பார்த்துக்கிறாங்க. இவ்வளவு நாளாக தனக்கு வாழ்க்கையை வெறுத்து போன கங்காவுக்கு இப்போ வந்து அழகான வாழ்க்கை கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கங்கா நினச்சி பார்க்காத அளவுக்கு ஒரு கொஞ்சம் மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருந்தாலும் கூட பணத்துக்கு பஞ்சம் இல்லை, மற்றபடி அவங்களுடைய வசதிகளும் குறைவில்லை. இதனால் அவங்க அத்தைக்கு இந்த விஷயம் தெரிய வந்து கங்கா போய் ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணிட்டா, தன்னுடைய மகளுக்கு இந்த இடம் கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு அவங்க வயித்தெரிச்சல்ல இருக்கிறாங்க. அப்பதான் கங்காட்ட வருண், நீ வந்து உங்க அத்தையை பார்க்குறேன்ட்டு போயிடாத, தயவு செஞ்சு, நான் இல்லாட்டி ரொம்பவே டென்ஷன் ஆயிடுவேன். ஏன்னா அந்த மாதிரியான உறவுகள் நம்மளுக்கு தேவை கிடையாது. ஏன்னா அவங்கள நம்மளும் வெறுத்துட்டாங்க. உன்னை இவ்வளோ கீழ்த்தரமாக இவ்வளோ கொடுமைப்படுத்தி இத்தனை வருஷமாக வளர்த்துருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப அவங்க உனக்கு தேவையா? இதுக்கப்புறம் அவங்களுக்கு முன்னாடி நம்ம நல்லா வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வருண் வழக்கம் போல் வேலைக்கு கிளம்பி போயிட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம கங்காவும் அவங்களுடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இப்படின்னு ஒரு 2 வருஷத்துல 2 குழந்தைங்களும் பிறந்து இப்போ அவங்களுடைய வாழ்க்கையை குழந்தைங்களோட சந்தோஷமான முறையில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க.